அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர்க்கும் முகாம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாவட்டங்களில் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற இருக்கின்றது. அதை பத்தி தமிழ்நாடு அரசு சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டலங்களில் வருகின்ற எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் நடைபெற இருக்கின்றது. பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் என அரசு அறிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு, கைபேசி எண் மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் நியாய விலை கடைகளில் பொருட்கள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்றும் வழங்கப்படும். மேலும் பொது விநியோக கடைகளின் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளில் குறைபாடுகள் குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் இம்முகாமில் தெரிவித்தால் குறைகள் விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டல அலுவலக பகுதிகளில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இச்சேவையினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே சென்னை மண்டலத்தில் உள்ள பொதுமக்கள் குடும்ப அட்டை பெறுதல், பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம் போன்ற சேவைகளை இந்த குறைதீர் முகாமில் கலந்து கொண்டு பயன்படலாம். எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை இந்த குறைதீர் முகாம் நடைபெற உள்ளது. ஆகவே பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு குடும்ப அட்டை தொடர்பான உங்களது குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.